கும்பகோணம் அருகே உமையாள்புரம் வீர காளியம்மன் ஆலய திருவிழா. திரளான 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் அடுத்து உமையாள்புரத்தில் ஸ்ரீ வீர காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இவ்வாண்டு இவ்விழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று உமையாள்புரம் காவிரியாற்று கரையிலிருந்து 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், அக்னி கொப்பரை, சக்தி கரகம், காவடி, அலகு காவடி எடுத்து அம்மன் வேடமிட்ட திருநங்கை பால்குடத்திற்கு முன்னதாக திருநடனமாடியபடி முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளத்துடன் சென்று ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் விழா குழுவினர் மற்றும் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.